எப்போ பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் இந்த கள்ள தொடர்புன்ற விஷயம் வந்து நிறைய பெருகிட்டு வருது. இதனால வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை கொலை பண்றது, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை கொலை பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. இது இல்லாம குழந்தைங்களை முதற்கொண்டு கொலை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய விஷயம் வந்து அந்த ஒரு கள்ள தொடர்புன்ற ஒரு மென்டாலிட்டியால அவங்க மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகி எதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. இவங்களுடைய அஞ்சாம் வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ அஞ்சாம் வீட்டு அதிபதி தசாபுத்தி நடக்கும்போது கம்பல்சரி ஆப்போசிட் பீப்புள் மேல ஒரு அஃபெக்ஷன், அட்ராக்ஷன்ற விஷயம் வந்து இவங்களுக்கு கன்ஃபார்மாக நடக்கும். ஸோ வந்து சுக்கிர பகவானுடைய தசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பாக இவங்க இன்னொருத்தவங்க மேல ஒரு ஈடுபாடு வரும். அதே மாதிரி இவங்களுடைய 12ஆம் வீட்டு அதிபதி, அதாவது இவங்களுடைய ராசி கட்டத்துல 12ஆம் வீட்டுல சுக்கிரன் இருக்கும்போது கன்ஃபார்மா அந்த ஒரு கள்ள தொடர்பு, கள்ள காதல்ன்ற விஷயமும் கண்டிப்பா அமையும். அதே மாதிரி இவங்களுடைய ராசி கட்டத்துல சுக்கிர பகவான் கெட்டு இருந்தாலும் லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தாலும் கண்டிப்பா இவங்களுக்கு அஃபர்ன்ற ஒரு விஷயம் இவங்க லைஃப்ல வந்தே தீருங்க. அவங்களுடைய ஜாதகத்துல அந்த சுக்கிரன் வந்து கெட்டு இருந்தாலும் இல்ல அஞ்சாம் வீட்டு அதிபதி தசை நடந்துட்டு இருந்தாலும் அவங்களுடைய மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதாவது அவங்களுடைய எதிர்பாலினத்திடம் மேல் வந்து, அதாவது ஆணா இருந்தா பெண்ணிடமோ பெண்ணா இருந்தா ஆணிடமோ வந்து ஒரு அட்ராக்ஷன்ற ஒரு விஷயம் ஏற்படும். அப்ப யாராவது கொஞ்சம் ஜஸ்ட் வந்து ஒரு அன்பா பேசினாலும் இல்ல அவங்களுக்கு ஆதரவா பேசினாலும், வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவு இருக்கு, ஆபீஸ்ல வந்து ஷேர் பண்ணும் போது கொஞ்சம் ஆறுதலா யாராவது பேசிட்டாவே மைண்ட் டிஸ்டர்ப் ஆகி அவங்க பக்கம் வந்து சாஞ்சிடுறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா லேடிஸே வந்து ஜென்ஸ் மாதிரி மெசேஜ் பண்ணுவாங்க, ஜென்ஸ் பார்த்தீங்கன்னா லேடிஸ் மாதிரி மெசேஜ் பண்ணுவாங்க. அப்படி பேசி அவங்க மேல ஒரு அட்ராக்ஷன் வர வைக்கிறது, இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு விஷயங்கள்ல போய் மாட்டிக்கிட்டு நாளைக்கு பின்ன என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க அது மூலயமா ஒரு பிளாக்மெயில் நடந்து அதுல பிரச்சனைக்குள்ளாகி குடும்பத்துல இருந்து பிரிஞ்சு போய் தனியா இருந்து கஷ்டப்பட்டு முன்னேற முடியாம நிறைய பேர் சூசைட் பண்ணிட்டு இறந்துடுறாங்க. உங்களுடைய அஞ்சாம் வீட்டு அதிபதி யாரு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ சுக்கிரன் தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மன்மத காரகன் அப்படின்னு சொல்லலாம். மன்மத லீலை பண்ண வைக்கிறவரே சுக்கிரன் தான். கேம் சேஞ்சர் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் இந்த கள்ள தொடர்புன்ற விஷயம் வந்து நிறைய பெருகிட்டு வருது. இதனால வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை கொலை பண்றது, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை கொலை பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. இது இல்லாம குழந்தைங்களை முதற்கொண்டு கொலை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய விஷயம் வந்து அந்த ஒரு கள்ள தொடர்புன்ற ஒரு மென்டாலிட்டியால அவங்க மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகி எதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அதாவது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வந்து அந்த கள்ள தொடர்புன்ற விஷயம் வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஜாதகத்துல அந்த சுக்கிரன் வந்து கெட்டு இருந்தாலும் இல்ல அஞ்சாம் வீட்டு அதிபதி தசை நடந்துட்டு இருந்தாலும் அவங்களுடைய மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதாவது அவங்களுடைய எதிர்பாலினத்திடம் மேல் வந்து, அதாவது ஆணா இருந்தா பெண்ணிடமோ பெண்ணா இருந்தா ஆணிடமோ வந்து ஒரு அட்ராக்ஷன்ற ஒரு விஷயம் ஏற்படும். அப்ப யாராவது கொஞ்சம் ஜஸ்ட் வந்து ஒரு அன்பா பேசினாலும் இல்ல அவங்களுக்கு ஆதரவா பேசினாலும், வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவு இருக்கு, ஆஃபீஸ்ல வந்து ஷேர் பண்ணும் போது கொஞ்சம் ஆறுதலா யாராவது பேசிட்டாவே மைண்ட் டிஸ்டர்ப் ஆகி அவங்க பக்கம் வந்து சாஞ்சிடுறாங்க. ஒன்றும் இல்லை, இப்ப பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்ல கூட நிறைய வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது சும்மா ஜஸ்ட் ஒரு 5 டேஸ் தான் ஃப்ரெண்டா இருப்பாங்க. ஆனா அவங்கள நம்பி வந்து எங்கெங்கேயோ போறது, அவங்க கூட வந்து அவுட்டிங் போயிட்டு, ஸோ அவுட்டிங் போயிட்டு வர நேரத்தில் அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது, இப்போ கூட ஜஸ்ட் நான் ஒரு யூடியூப்ல கூட நிறைய நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு கொலை நடந்துடுச்சு, எரிச்சு கொன்னுட்டாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ஏன் நீங்க வந்து இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு 5 டேஸ்க்கு உள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு நீங்க போய் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க கெடுத்துக்கிறீங்க? இது வந்து ஒரு உங்களுடைய ஃபேமிலிக்குள்ள தெரிஞ்சா கூட பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இது மூலயமா உங்களுக்கு ஏற்படுது. ஸோ அதனால எப்படி வந்து நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றதையும், அதே மாதிரி இந்த 12 ராசிக்குள்ள எதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குதுன்றதையும் நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். மகர ராசி. மகர ராசிக்காரர்கள் திருமணத்துக்கு முன்பு எப்படி இருப்பாங்க, திருமணத்துக்கு பின்பு எப்படி இருப்பாங்க, அவங்களுக்குள்ள இந்த அஃபர்ன்ற ஒரு விஷயம் அவங்களுடைய ராசிக்குள்ள எப்படி வருது அப்படின்றத வந்து நம்ம இந்த பதிவுல இப்ப பார்க்கலாம். மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாவே உலக ராசின்னு சொல்லி சொல்லுவாங்க. மகர ராசிக்காரர்கள் நியாயம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். ஸோ மகர ராசிக்காரர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு பரபரப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையில முழு கவனத்துடன் செய்யக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த அரசியல்ல நல்ல ஒரு மேன்மையான ஒரு தொழில தான் மகர ராசிக்காரர்கள் இப்ப இருப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் தான் ஒரு இடத்துல ஹெட்டா இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க மற்ற ராசிக்காரர்கள், இப்போ ஒரு 10 ராசிக்காரர்கள் இருந்தாங்கன்னா அதுல மகர ராசிக்காரர்கள் இருந்தாங்கன்னா அவங்க தான் அங்கே ஹெட்டு, மற்றவங்க எல்லாம் அவங்களுக்கு கீழே தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து இவங்களுடைய ராசி பகவான், அதாவது ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். ஸோ சனினாவே வந்து ஈஸ்வரர் பட்டம் பெற்றவர்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும். சனீஸ்வரர் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு டெடிகேஷன் பர்சன் சொல்லி சொல்லலாம் மகர ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லாம உழைப்பாளி, ரொம்ப இறங்கி உழைக்கக்கூடியவங்கள் மகர ராசிக்காரர்கள். கடினமான உழைப்பாளி. உழைப்புக்கேற்ற ஊதியம் இவங்களுக்கு கிடைப்பாங்கன்னா கண்டிப்பா கிடைக்காதுதான். ஆனா இறங்கி வேலை செய்யக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்களை தான் இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய இந்த எண்ணெய் தொழில் செய்யறவங்களும் மகர ராசிக்காரர்களை தான் இருப்பாங்க. இரும்பு தொழில் செய்யற தொழிற்சாலையில் வேலை செய்யறவங்களும் பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு பிஸ்னஸ்ன்ற ஒரு விஷயம் வந்து அவங்க லைஃப்ல செட்டே ஆகாதுங்க. எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். ஆனா ஒருத்தவங்க கிட்ட வேலை செய்யறாங்க, அதாவது பார்ட்னர்ஷிப்ல பிஸ்னஸ் செஞ்சா கண்டிப்பா இவங்களுக்கு சக்சஸ் ஆகும். பட் இவங்க வந்து ஒரு தொழில் செய்யறாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த தொழில்ல பிரச்சனை இருக்க தான் செய்யும். அந்த தொழில்ல மேன்மைன்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு கண்டிப்பா இருக்காது. ஆனா இவங்க ஒருத்தவங்க கீழே வேலை செஞ்சாங்கன்னா அதுல பயங்கர முன்னேற்றம் இருக்கும். அந்த முன்னேற்றம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லைஃப்ல நிறைய விஷயங்களை அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும்னு கூட சொல்லலாம் மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசிக்காரர்கள் சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா ரொம்ப துரு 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 துருன்னு இருப்பாங்க. எல்லாத்துலயுமே வந்து மூக்க நுழைக்கக்கூடியவங்கன்னு சொல்லி சொல்லலாம். அதாவது ஒரு குழந்தை எல்லாத்துலயும் அதாவது ஒரு இடத்துல உட்காராது பாத்தீங்கன்னா, ஒரு சில குழந்தைங்க பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல உட்காருனா உட்காந்துருக்கும். ஆனா மகர ராசி குழந்தையா இருந்ததுன்னா ஒரு இடத்துல உட்காரவே இருக்காது. இங்க ஓடும் அங்க ஓடும், சுறு சுறு சுறுன்னு இருக்கும். படிப்புல வந்து ஃபர்ஸ்ட் வரணும்னு இருக்கும். அதாவது இவங்க எப்படின்னா விழுந்து விழுந்து படிக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு தடவை அனலைஸ் பண்ணாங்கன்னாவே போதும். இந்த ரோபோட் சிட்டி மாதிரி அந்த ரஜினிகாந்த் படத்துல வரும் பாருங்க, அப்படி ஒரு தடவை பார்த்தோன்னே அப்படியே மைண்ட்ல நிற்கும். அந்த மாதிரி தான் இவங்க எந்த தொழில் எடுத்தாலுங்க அது ஒரே ஒரு தடவை பார்த்துட்டாவே போதும், மைண்ட்ல அப்படியே ஃபிக்ஸ் ஆயிடும். ஸோ அதுல அந்த அளவுக்கு வந்து ஒரு உத்து பார்க்கக்கூடியவங்க, எந்த வேலையா இருந்தாலும் அவ்வளோ டெடிகேஷனுடன் செய்யக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுடைய அஞ்சாம் வீட்டு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ அதே மாதிரி இவங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். ஸோ அதனால இவங்களுக்கு வரக்கூடிய மனைவி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருப்பாங்க. அதே மாதிரி ஆப்போசிட்ல அதாவது பெண்ணா இருந்தா ஆண் அழகா இருப்பாங்க, ஆணா இருந்தா பெண் அழகா இருக்குமாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அன்பான மனைவி, அன்பான கணவன் வாழ்க்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சட்டு சட்டு சட்டுன்னு கோவமும் வரும். மூக்குக்கு மேல கோவம் வரக்கூடிய ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இவங்களாதான் இருப்பாங்க. இவங்களுடைய ராசி பாத்தீங்கன்னா நில ராசின்னு சொல்லி சொல்லுவோம், நிலராசி. ஸோ ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு இவங்க ஏதாவது இந்த மலைப்பகுதியில வந்து நடப்பயணம் போயிட்டு ஏதாவது வேண்டுதல் வேண்டாங்கன்னா கண்டிப்பா இவங்க ராசிக்கு சக்சஸ் ஆகும். ஏன்னா வந்து இவங்க நிலராசின்றதுனால. இவங்களுடைய அஞ்சாம் வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ அஞ்சாம் வீட்டு அதிபதி தசாபுத்தி நடக்கும்போது கம்பல்சரி ஆப்போசிட் பீப்புள் மேல ஒரு அஃபெக்ஷன், அட்ராக்ஷன்ற விஷயம் வந்து இவங்களுக்கு கன்ஃபார்மா நடக்கும். ஸோ வந்து சுக்கிர பகவானுடைய தசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பா இவங்க இன்னொருத்தவங்க மேல ஒரு ஈடுபாடு வரும். அது ஈடுபாடு எப்படின்னா அது நேர்மையா இருக்கும். ஏன்னா சனி பகவான்னாவே நேர்மைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து கண்டிப்பா அது ரெண்டாம் தாரம் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பா மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கதான் செய்யும். அதே மாதிரி இவங்களுடைய 12ஆம் வீட்டு அதிபதியா, அதாவது இவங்களுடைய ராசி கட்டத்துல 12ஆம் வீட்டுல சுக்கிரன் இருக்கும்போது கன்ஃபார்மா அந்த ஒரு கள்ள தொடர்பு, கள்ள காதல்ன்ற விஷயமும் கண்டிப்பா அமையும். அதே மாதிரி இவங்களுடைய ராசி கட்டத்துல சுக்கிர பகவான் கெட்டு இருந்தாலும் லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தாலும் கண்டிப்பா இவங்களுக்கு அஃபர்ன்ற ஒரு விஷயம் இவங்க லைஃப்ல வந்தே தீருங்க. அது எப்படி இருந்தாலும் சரி. ஸோ அதனால சரிங்க, இதுல இருந்து எப்படி விடுபடுறது? ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டால தாங்க நிறைய போயிட்டு இருக்கு. என்னதான் வந்து ஒர்க் பண்றவங்க கூட இந்த லவ் அஃபெக்ஷன் இருந்தாலும் ஃபேஸ்புக், இன்ஸ்டா மூலயமா தேவையில்லாதவர்கள் வந்து இவங்களுக்கு முகம் முன், அதாவது முகமே தெரியாது. சில பேர் பாத்தீங்கன்னா லேடிஸே வந்து ஜென்ஸ் மாதிரி மெசேஜ் பண்ணுவாங்க, ஜென்ஸ் பார்த்தீங்கன்னா லேடிஸ் மாதிரி மெசேஜ் பண்ணுவாங்க. அப்படி பேசி அவங்க மேல ஒரு அட்ராக்ஷன் வர வைக்கிறது, இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு விஷயங்கள்ல போய் மாட்டிக்கிட்டு நாளைக்கு பின்ன என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க அது மூலயமா ஒரு பிளாக்மெயில் நடந்து அதுல பிரச்சனைக்குள்ளாகி குடும்பத்துல இருந்து பிரிஞ்சு போய் தனியா இருந்து கஷ்டப்பட்டு முன்னேற முடியாம நிறைய பேர் சூசைட் பண்ணிட்டு இறந்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணாம நீங்க ஒரு நேர்மையா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க லைஃப்ல நிறைய மாற்றத்தையும் சந்திப்பீங்க, நிறைய முன்னேற்றத்தையும் நீங்க பார்ப்பீங்க. ஸோ அதனால இந்த மாதிரி கள்ள தொடர்புன்ற விஷயத்துல போய் மாட்டிக்காம இருங்க. சரி, கள்ள தொடர்புன்ற விஷயத்துல எப்படி மாட்டிக்காம இருக்கிறது? சப்போஸ் மாட்டி இருந்தால் நாங்க ஆல்ரெடி அஃபர்ல தாங்க இருக்கோம், அதுல இருந்து எப்படிங்க விடுபடுறது வர்றது, அந்த பெண் என்னை விட மாட்டேன்றாங்க, அந்த ஆண் என்னை விட மாட்டேன்றாருங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு பரிகாரம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது ஏதாவது ஒரு கோயிலுக்கு மாசத்துல ஒரு தடவை நடப்பயணம் போயிட்டு வாங்க. அதாவது கீழ் திருப்பதில இருந்து மேல் திருப்பதிக்கு நடப்பயணம் போறது, இந்த பர்வதமலை போறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது, சதுரகிரி போறது, இந்த மாதிரி நடப்பயணம் போயிட்டு ஒரு வேண்டுதல் நீங்க வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். சபரிமலை போறது, இந்த மாதிரி நடப்பயணம் உள்ள கோயில்களா போயிட்டு நடப்பயணம் பண்ணுங்க. சப்போஸ் அப்படி நடப்பயணம் போக முடியாதுங்க அப்படின்னா என்ன பண்றீங்கன்னா, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஏதாவது சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு 21 தடவை சுத்தி சுத்தி, அதாவது அந்த பிரகாரத்தை சுத்துங்க. சுத்திட்டு உங்களுடைய வேண்டுதலை நல்லா வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு கள்ள தொடர்புன்ற விஷயம் வராம அது தடுக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி மாட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அஞ்சாம் வீட்டு அதிபதி யாரு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ சுக்கிரன் தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மன்மத காரகன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மன்மத லீலை பண்ண வைக்கிறவரே சுக்கிரன் தான். ஸோ அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, சுக்கிரனுடைய தானியம் வந்து மொச்சை, வெள்ளை மொச்சை. ஸோ அதனால வெள்ளை மொச்சையை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில எடுத்துட்டு போயிட்டு அம்மன் கோயில்ல இருக்கிற மீன்களுக்கு, குளத்துல இருக்கிற மீன்களுக்கு போட்டுட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இந்த அஃபர்ன்ற விஷயத்துல இருந்து கண்டிப்பா வெளிப்பட்டு வருவீங்க, நிம்மதியா வாழ்வீங்க. இல்லைன்னா இதுல மாட்டிக்கிட்டு வேலையிலயும் பிரச்சனை, வீட்லயும் பிரச்சனை, நிம்மதி இல்லாம டிப்ரெஷன்ல இருக்கிறதோட நிம்மதியான ஒரு வாழ்க்கை உங்க வாழ்க்கையில நீங்க கண்டிப்பா வாழ்வீங்க. இப்ப நான் சொன்ன பதிவு எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இது மட்டும் இல்லாம இந்த பதிவு மட்டும்தாம்மா நீங்க கொடுப்பீங்களா அப்படின்னு சொன்னீங்கன்னா கிடையாதுங்க. நாங்க எங்க நாகசக்தி அருள்வாக்கு பீடத்துல வந்து தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, திருமண தடை, குழந்தையின்மை, அப்புறம் வந்து தொழில் பிஸ்னஸ் வந்து பீக்ல போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு, ஏதாவது ஏவல் இருக்குமா, பில்லி சூன்யம் இருக்கிறது, செய்வினை எடுக்கிறது, கெட்ட ஆத்மாவை விரட்டுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்க ஓமம் பண்ணி அந்த ஓமத்துல பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மருந்து கடையில வாங்குற அந்த ஐட்டங்கள் எல்லாமே போடாம சில கொல்லிமலை, செஞ்சிமலையிலேருந்து சில வேருங்கள்லாம் வர வச்சு அதை போட்டு அந்த ஓமம் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம சில பேருக்கு வந்து எந்திரம் கொடுக்கறது, தாயத்து கொடுக்கறது, வசியமை ப்ளஸ் வந்து இந்த தொழில் வசியமை இதெல்லாமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த அஃபேர்ல வந்து சில பேர் வந்து கள்ள தொடர்புல வந்து கணவன் வந்து மனைவியை பிரிஞ்சு போறது, மனைவி வந்து கணவனை பிரிஞ்சு போயிட்டாங்க, விட்டுட்டு போயிட்டாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் நாங்கள் சில பூஜைகள்லாம் பண்ணி அவங்களுக்கான, சில பேர் ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கும் சரி இங்கேருந்தே நாங்கள் பூஜை பண்ணி அவங்களுக்கு அந்த ஒரு விஷயங்கள்லாம் அனுப்பிச்சி விடுறோம். அவங்களுடைய ஃபோட்டோஸ் வச்சும் நாங்கள் இங்கே பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். வர முடியாது அப்படின்ற சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு ஃபோட்டோஸ் வச்சும் நாங்கள் பரிகாரம் பண்ணி அவங்களுக்கான தீர்வை நாங்கள் இங்கே கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து இங்கே மட்டும் இந்த பிரச்சனைகளை நாங்கள் வந்து சென்னையில மட்டும் நாங்கள் பார்க்குறோம்னா கிடையாதுங்க. திருநெல்வேலி, மதுரை, ஊர்ல இருக்கிறவங்க, அதாவது ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, ப்ளஸ் வந்து இந்த மலேசியா, சிங்கப்பூர்லாம் போயிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அங்கேயும் போய் நாங்கள் பரிகாரங்கள் பண்ணி அவங்களுக்கான தீர்வு அங்கே கொடுத்துட்டு வரோம். சில பேருக்கு வர முடியாது, நீங்கள் இங்கேயே பண்ணி கொடுங்கனால இங்கேயே வந்து ஃபோட்டோ வச்சு வீடியோ கால் மூலயமா பூஜையை காமிச்சு அவங்களுக்கான பரிகாரங்களையும் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ யாருக்காவது ஏதாவது பிரச்சனை அதுலேருந்து விடுபடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் உங்கள் பிரச்சனைகளை நான் நாகாத்தம்மன் காளியம்மனுடைய துணையோடு நான் உங்களுக்கு தீர்த்து வைப்பேன். நன்றி, வணக்கம்.